அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே தேசிய உரங்கள் நிறுவனத்தில் இருநூத்தி ஐம்பத்தோரு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதில் எண்பத்தேழு Engineering post, நூற்றி அறுபத்தி நாலு Management Trainee post. சம்பளம் மாதம் துவக்கம் நாற்பதாயிரம். கல்வி தகுதி பிஇ அல்லது பிடெக், எம்இ, எம்எஸ்சி. அந்தந்த பணிக்கு ஏற்ப கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பு பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு. எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து ஆண்டு விலக்கு, ஓபிசிக்கு மூன்று ஆண்டு விலக்கு, மற்ற சிறப்பு பிசிக்கலி சேலஞ்சு இவங்களுக்கு இந்த விலக்கு உண்டு. எஸ்சி எஸ்டிக்கு கட்டணம் இல்லை. அண்டர்சர் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு எழுநூறு ரூபாய் கட்டணம். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். Last date வந்து ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆகும். இப்போ வந்து என்னென்ன வேக்கன்சி? ஃபஸ்ட்டு ரெண்டு வகையான வேக்கன்சிங்க. இன்ஜினியரிங் போஸ்ட் ஒன்று, மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ஒன்று, ரெண்டாக பிரிச்சுருக்கிறாங்க. ஒன்று engineering production, engineering mechanic, engineer electrical, instrumentation, civil, fire and safety, senior chemist, material officer. இந்த எட்டு வகையான போஸ்ட் வந்து இன்ஜினியருக்கு ஏற்ற ரைட்டு. இப்போ இதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்ப்போம். இப்போ இன்ஜினியரிங் ப்ரொடக்ஷன்றது கெமிக்கல் இன்ஜினியரிங் அது சார்ந்த படிப்பு படிச்சிருக்கணும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் பிஇ அல்லது பிடெக் படித்திருக்க வேண்டும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் பிடெக் அல்லது பிஇ படித்திருக்க வேண்டும். இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இன்ஜினியரிங் வந்து ரெகுலரில் படித்தவங்க மட்டும்தான் எலிஜிபிள், சரிங்களா? எல்லா போஸ்ட்டுக்குமே. இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அது என்னென்னா எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன்னு தனி கோர்ஸ் இருக்குது, அந்த கோர்ஸ் படிச்சிருக்கணும். இன்ஜினியரிங் சிவில் அதுவும் பிடெக் பிஇ, சரிங்களா? அடுத்து வந்து இன்ஜினியரிங் ஃபயர் அண்ட் சேஃப்டி, அதுவும் வந்து ஃபயர் அண்ட் சேஃப்டினே வந்து இன்ஜினியரிங்கில் கோர்ஸ் இருக்குது, அந்த கோர்ஸ் படிச்சிருக்கணும். சீனியர் கெமிஸ்ட் லேபில் வேலை பார்க்குறது, அது வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி அல்லது இன்டகிரேட்டட் கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியில் எந்த பிரிவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும். மெட்டீரியல் ஆஃபீஸர், மெட்டீரியல் ஆஃபீஸர் யாருன்னா மெக்கானிக்கல், மெட்டீரியல் சயின்ஸு, டெக்னாலஜி இதில் படிச்சிருக்கணும். ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்கணும். அல்லது மெட்டீரியல் ஆஃபீஸருக்கு இன்னொரு தகுதி இருக்குது, எம்பிஏ படிச்சிருக்கணும், அல்லது ஏதோ ஒன்று டிகிரி படித்து பிஜி டிப்ளமா இன் பிஜிடிஎம் அது படிச்சிருக்கணும். சரிங்களா? அப்போ அது வந்து எம்பிஏக்கு இணையானது. ரைட், அடுத்தது பார்க்கலாம். அடுத்து Management Trainee. Management Trainee என்னன்னு பார்த்தோம்னா அதே கல்வி தகுதி தான், அதே சம்பள கட்டணம் தான். Management trainee chemical, mechanical, electrical, chemical lab, information technology, human resource, இந்த ஆறு துறைகளில் மேனேஜ்மெண்ட் பணியிடங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேனேஜ்மெண்ட் ட்ரெயினா ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருக்கோம்? மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி கெமிக்கல், அது கெமிக்கல் இன்ஜினியரிங் சார்ந்த படிப்பு படிச்சிருக்கணும். மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் சார்ந்த இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் சார்ந்த படிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இசிஇ படித்திருக்க வேண்டும். கெமிக்கல் லேப் அதுக்கு வந்து கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும், சிவில் படிச்சிருக்கணும். அடுத்து fire and safety, information technology, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தேர்வு முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா O M R based objective type question சிம்பிளாக இருக்கும். அதில் தேர்வு பண்ண தேர்ச்சி அடைஞ்சோன்னா INTERVIEW. இப்போ விண்ணப்பிக்கும் முறை வந்து இந்த வெப்சைட்டில் போய் ஆன்லைனில் விண்ணப்பிக்க, சரிங்களா? இப்போ செலெக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களை INTERVIEW க்கு கூப்பிடுவாங்க. இப்போ INTERVIEW வில் வந்து ஐம்பது மார்க் எடுத்தால் தான் நீங்கள் தகுதியானவர்கள் ஆவார். அப்புறம் ரேங்க் போட்டு உங்களை தேர்வு செய்வாங்க. இப்போ சேலரி என்ன பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய். டே டிஏ உண்டு, ஹவுஸ் ரெண்ட் உண்டு, கம்பெனி அலவன்ஸ் உண்டு, மற்ற அலவன்ஸுகள் உண்டு. இது மத்திய அரசாங்கத்தினுடைய வேலைவாய்ப்பு ஆகும். ஆகவே அன்பார்ந்த வேலை தேடும் வெற்றியாளர்களே, உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய நற்செய்தியாகும். இந்த போஸ்ட் வந்து ரொம்ப எண்ணிக்கையில் கம்மி கிடையாது, ஒரு நடுத்தரமான எண்ணிக்கையில் உள்ள போஸ்ட்டு. ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இப்போவே வந்து உங்கள் பாடம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தயார் நிலையில் வச்சுருந்தீங்கன்னா அதை கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு எழுதி பாஸ் பண்ணி INTERVIEW அட்டன் பண்ணி இந்த வேலையை கிடைக்கிறதுக்கு நீங்கள் இப்போவே ஆயத்தப்படுத்துங்க, ரைட்டுங்களா? ஆகவே உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Doctor T Sampathkumar, Victory Today Educational Enterprises. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் higher education for all, employment for all, entrepreneurship for all. இந்த மூன்று முத்தான நோக்கங்களுக்கான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் சேவையாக வழங்கி வருகிறது. இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற கல்வி சார்ந்த வேலைவாய்ப்பு சார்ந்த தொடர் காணொலிகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.